நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பார்க்க போகிறது வந்து இந்த high performance vacuum cleaner from Maruti Suzuki genuine accessories. பாக்ஸ்குள்ளே என்னெல்லாம் வருதுன்னு பார்ப்போம். ஒரு பெண்டிங் ஹோஸ், ஒரு நாசில், ஒரு கனெக்டர், அப்புறம் ஒரு வேக்யூம் கிளீனர், அப்புறம் ஒரு ப்ரஷ் டைப், அப்புறம் வந்து four point five metre long wire, அதாவது ஃபோர்டீன் ஃபீட்டு கிட்ட வரும் இந்த ஒயர், பவர் சாக்கெட் இந்த ஒயர். இவ்வளோ இதெல்லாம் வருது. சரி, நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம். பண்ணுறதோ என்னவோ தெரில, என் கார் ரொம்ப டர்ட்டியாக இருக்குது. மேட்டெல்லாம் எடுத்துட்டேன். இப்போது அதை சுற்றி உள்ள எட்ஜு தான் தெரியுதா, இவ்வளோ அழுக்கு இருக்குது. நான் வந்து இப்போ ப்ரெஷ்ஷு போட்டிருக்கேன். எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு பார்ப்போம். ப்ரெஷ்ஷு போட்டால் ஃபாஸ்ட்டாக ஆகணும்ல, இதுதான் மேக்ஸிமம் பவர். மோஸ்ட்லி எல்லா வேக்யூம் கிளீனரும் இப்படி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்படியே எவ்வளோ நாள் உட்காந்து தேய்ச்சிட்டு இருக்குது. சரி, வேறு ஏதாவது போட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாம் நாசில் மாற்றிட்டோம். சரி, இப்போ போட்டு பார்ப்போம். சொல்கிறதுக்கு கொஞ்சமாக செய்யணும்ல.
இப்படியே க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. இதை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இதால் எவ்வளோ க்ளீன் பண்ண முடிஞ்சதுன்னு. முடிஞ்சால் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். முன்னாடிக்கு இது பரவாயில்ல, நல்லாவே க்ளீன் பண்ணுது. ஆனால் ரொம்ப நேரம் ஆகுது. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துக்கு மைட் பி இது ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன இடமா இருந்தால் ஓகே. இதுவே இந்த மாதிரி பெரிய இடம் ரொம்ப மண்ணாக இருக்குது அப்படின்னா கஷ்டம். வாங்குறவங்க வந்து சிம்பிளாக சொல்லிடுறேன், வாங்குறவங்களுக்கு ரொம்ப நேரம் டைம் இருந்தால், இல்லை க டஸ்ட்டு ரொம்ப கம்மியாக இருந்தால் இதை யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா இதுக்கே ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. பத்து நிமிஷத்துக்கு மேலே. எப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு பார்த்துப்பீங்க, முன்னாடி எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க வாங்குறது. எல்லாமே இப்படி தான் இருக்கும் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு இந்த பிராண்ட் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில். மைட் பி இன்னும் கொஞ்சம் ஹையராக ஒரு மூவாயிரம் நாலாயிரம்னு போனால் பெட்டராக இருக்குமான்னு தெரில. இது என்னோடய சஜஷன். நான் இன்னும் பின்னாடியெல்லாம் இருக்குது, ஆனால் அந்த ஒயர் வந்து ரொம்ப லாங் போகுது பாருங்கள். இதில் ஒரு பவர் சாப் இதுவும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லைன் வருதா ஒயர், அந்த ரெட் லைட் எரியுது பாருங்கள். நல்ல பெரிய ஒயர் இருக்குது. நான் இப்போ காமிக்கிறேன், பின்னாடி டஸ்ட் எடுப்பேன், அப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இந்த இந்த க்ளூக்கு இடையில இருக்குது பாருங்கள், இதில் உள்ளதெல்லாம் எடுக்கிறேன் பார்ப்போம். பின்னாடி ரியர் இதில் வந்து இந்த மேட்டை ஒட்டி உள்ள இடம் மட்டும் இதாக இருக்கு பாருங்கள். இதை மட்டும் எடுக்க ட்ரை பண்ணுவோம், எவ்வளோ நேரம் ஆகுது பார்ப்போம்.
இதெல்லாம் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்கவங்களுக்கு ஓகேவானாலும் தெரியல. ப்ரெஷ்ஷு மாதிரி எதாவது இருந்தால் யூஸ் ஆகும். நம்மளே கையால் எடுக்க முடிஞ்சால் எடுத்து போடுறது தான் பெஸ்ட்டு. இது வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறது ரொம்ப நேரம் ஆகும். இது என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தது தான். இது என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த ரிவ்யூக்காக. maruti ஆக் ஜென்யூனுங்கிறனால maruti accessories கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நான் இப்போ இது எவ்வளோ டஸ்ட் கலெக்ட் பண்ணியிருக்குன்னு காமிக்கிறேன். டஸ்ட் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு காமிக்கிறேன். மைன்யூட் டஸ்ட்டு நிறையா இருக்குது. சரி, அதை தாண்டி இதில் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இருந்தாலும் இந்த இந்த சின்ன சைஸ்க்கு இது வந்து சர்ப்ரைசிங்லி நல்லா தான் இருக்குது. வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்டால் ரொம்ப நேரம் இருக்கவங்களுக்கு டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு okay, might be ten twenty minutes ஆகும் ஒரு ஒரு சைடுக்கும். உங்களுக்கு டைம் இருக்குமா அப்படின்னா ஓகே, எல்ஸ் வேறு வழி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் யூஸ். மற்றபடி கோப்ரோ ஒரு பெருசுக்கு போயிருங்க, பெரிய ஹவுஸ் வேக்யூம் கிளீனருக்கு போயிருங்க, அதான் பெஸ்ட். அதான் டக்குன்னு எடுத்துரும். Thank you. இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உள்ளது நல்லாவே க்ளீன் பண்ணியிருக்கு.